ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அதில் காட்டின ப்ரொமோவும் ரொம்பவுமே சுவாரஸ்யமான ப்ரொமோவாக இருந்துச்சு. அடுத்து வரக்கூடிய ப்ரொமோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அபி வந்து ஆஃபீஸில் இருக்க அந்த குடோனில் ஏதோ பொருள்லாம் போய் வச்சு அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மேலே எல்லாம் அந்த அட்டைப்பெட்டிலாம் விழுந்துருச்சு. அந்த கார்ட்டூன்லாம் விழுந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க மேலே புடவெல்லாம் விழுந்துருச்சு. அந்த சத்தம் கேட்டு ராகவ் அங்கே வராரு, பார்த்தா சிரிக்கிறாரு. அபி வந்து அப்படியே கோவமாக காட்டியிருக்க பார்க்குற மாதிரி மட்டும்தான் அந்த ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி நிறைய ஸ்டோரியை நம்மளை யோசிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாளைக்கான ப்ரொமோவை பற்றி நான் ரொம்பவுமே எதிர்பார்ப்போடு இருக்கேன். கதை சம்மந்தமாக ப்ரொமோ வந்துச்சுன்னா ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். ஏற்கனவே ராகவ் அபிக்குள்ளார இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் ரொம்பவுமே லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கடந்த 2 வாரத்தோட ஸ்டோரியில் சூப்பராக புரிஞ்சு போச்சு. இப்போ மதுவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகி அவங்க அந்த போட்டு போயிட்டாலும் மென்டல் குரூப்பை அடுத்தடுத்து நிறையா பிளான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். இதுக்கடையில் லாவண்யா வேற பெரிய சவால்லாம் விட்டுட்டு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ அடுத்து அபி வந்து முரளி சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயத்தில் ஏதாவது ஒரு ப்ரூஃபை கண்டுபிடிச்சாங்கன்னா மட்டும்தான் ஸ்டோரி ரொம்ப சுவாரஸ்யமாக போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். தெலுங்கு வெர்ஷனோட தமிழ் வெர்ஷன் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நமக்கு மிஸ்ஸிங் ஆகுது. அப்படி ஒரு விஷயத்தில் பார்க்கும்போது எமோஷனல் மூமெண்ட் அடுத்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்று ராகவ், இல்லாட்டி அபி, இல்லாட்டி ஆகாஷ், இப்படி 3 பேர்த்தில் யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்க. அந்த பிரச்சனையை வச்சு அடுத்து எமோஷனல் மூமெண்ட்டை கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி, இப்போ கதைக்கு வருவோம். இப்போ காட்டின இந்த ப்ரொமோவில் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம சொன்னது தான். ஏன்னா அபி வந்து ஏற்கனவே செந்தில் அண்ணங்கிட்ட சொல்லி அந்த கிஃப்ட் பாக்ஸை தேட சொன்னாங்க. கடைசியாக அபியும் வந்து அதை தேடினாங்க. கடைசியில் அந்த கிஃப்ட் பாக்ஸ் இருக்கிற அந்த பெட்டியை எடுக்கும்போது பார்த்தோம்னா வெளியில் போயிட்டாங்க. இன்றைக்கான அந்த ப்ரொமோவில் பார்த்தோம்னா, அதாவது லாஸ்ட் எபிசோடில் காட்டின ப்ரொமோவில் பார்த்தோம்னா எல்லா அட்டைப்பெட்டியும் அவங்க மேலே விழுந்துருச்சு. அப்படிங்கும்போது இப்போ கண்டிப்பாக அந்த கிஃப்ட் பாக்ஸ் இவங்ககிட்ட கிடைக்க போகுது. ஏன்னா ராகவும் கூட இருக்கார் இல்லையா? அப்படி கிடைச்சிச்சுன்னா ஒரு பெரிய உண்மை உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதை வச்சு முரளி எப்படிப்பட்ட ஆள், என்னெல்லாம் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்னுமே அபி நல்லாவே ப்ரூவ் பண்ணுவாங்க. அதனால் இன்னும் ராகவுக்கு அபி மேலே இருக்க காதல் அதிகமாகும். அதனால் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ எப்படி பார்த்தாலும் நாளைக்கான ப்ரொமோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குந்தா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஒருவேளை எப்பயும் போல் திங்கக்கிழமை ப்ரொமோ வரும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து ஸ்டோரியை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம தொடர்ந்து இது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.